Viluppuram மாவட்டம் திண்டிவனம் அருகே பட்டா மாறுதல் செய்ய லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக கைது செய்தனர். திண்டிவனம் அருகே உள்ள கட்டளை கிராமத்தை சேர்ந்தவர் யுவராஜ். இவர் பட்டா பெயர் மாறுதலுக்கு கிராம நிர்வாக அலுவலர் லக்ஷ்மணனிடம் விண்ணப்பம் அளித்துள்ளார். ஆனால் கிராம நிர்வாக அலுவலர் 25,000 ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து யுவராஜ் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். அவர்களது ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை யுவராஜ் வழங்கினார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கையும் களவுமாக கைது செய்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.